சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். அருள்மிகு காளத்தீஸ்வரன் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் நிர்வாகிகளே, கோவில் கைங்கரியார்த்திகளே, இன்று தொடங்கி பல புதன்கிழமைகளுக்கு நடைபெற இருக்கும் ஸ்ரீ மயூரகவி சாதித்தருளின சூரிய நாராயண சதகம் தொடர் உபன்யாசத்தின் இன்றைய தனி உபயதாரரான டெலிஃபோன்ஸ் ஜேஇ திரு ஏ மாரியப்பன் அவர்களே, இங்கு அமர்ந்துள்ள பக்தர்களே, இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்து நமக்காக அரும்பாடுபட்டு புத்தகத்தை வரவழைத்து இந்த தொடர் சொற்பொழிவு நடக்க காரணமாயிருக்கும் உண்மை தொண்டன் திரு டி கே பாலசுப்ரமணியம் அவர்களே, இங்கு அமர்ந்துள்ள பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நீங்க கையில வச்சிருக்கிற இந்த சூரிய சதகம் புத்தகமானது மயூரகவியால் எழுதப்பட்டது என்று புத்தகத்தில் அச்சிடப்பட்டிருக்கிறது. பிரசன்ன ராகவம் என்ற ஒரு சம்ஸ்கிருத புத்தகத்திலே இந்த கவி மயூரஹா, மயூரன் என்று புகழப்படுகிறார். ஒருவேளை கவி என்பது பின்னால வந்து சேர்ந்ததோ என்னமோ, மயூரக என்ற பெயராலே அவர் குறிப்பிடப்படுகிறார். இவர் மகாராஜா ஹர்ஷவர்தனருடைய ராஜசபையிலே ஆஸ்தான வித்வானாய் இருந்தவர். காதம்பரி என்ற சாகித்யம் எழுதிய பாணபட்டருடைய மாப்பிள்ளை. இவர் சகல வித்யா பாராங்கதர். இவருக்கு தோலிலே ஒரு சரும வியாதி வந்தது. அது இன்ன வியாதி என்று தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. அது வெண்குஷ்டமாயிருக்கலாம், அல்லது மேக நீராயிருக்கலாம், அல்லது குஷ்டமாயிருக்கலாம். ஏதோ ஒரு உக்ரமான ஒரு வியாதி. இந்த வியாதியை அவர் இந்த சூரிய சதகம் பாடி போக்கிக் கொண்டார் என்று சொல்லுகிறார்கள். இந்த சூரிய சதகமானது சகல உடல் நோய்களையும் போக்க வல்லது. கண் நோயை நிச்சயமாக போக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் மனிதனுடைய கண் பார்வைக்கும் சூரியனுக்கும் நெருங்கின சம்பந்தம் உண்டு. கண் நோய் தீர விரும்புகிறவர்கள் இதை பாராயணம் செய்வது பழக்கமாய் இருக்கிறது. இந்த கண் நோய் தீர்க்கும் மகிமை நடைமுறையிலே இந்த காலத்திலே நமக்கெல்லாம் பரிச்சயமான பித்துக்குளி முருகதாஸ் என்ற பிரபலமான பாடகர் வாழ்விலே நடைபெற்றது. அவருக்கு சின்ன வயசுலேயே ஒரு கண் போயிடுச்சு, ஒரு கண்ணு தான். அதான் சதா கூலிங் கிளாஸ் மாட்டிட்டு இருப்பார். அந்த ஒரு கண்ணும் பார்வை இழந்து போய்விடுமோ என்று அச்சம் ஏற்பட்ட போது காஞ்சி பரமாச்சாரியார் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் இந்த சூரிய சதகத்தை யாராவது ஒரு பிராமணரை பாராயணம் செய்ய சொல்லி அது நீ காதார கேட்பாயானால் நம்பிக்கையோடு உனக்கு இந்த கண் பார்வையும் வந்துவிடும் என்று சொன்னார். டாக்டர்கள் கைவிடப்பட்ட கேஸ் அது. ஆபரேஷன் பண்ண முடியாதுன்னு டாக்டர்கள், ஃபாரின் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனா இவர் 40 நாள் சூரிய சதகம் பாராயணத்தை கேட்டதுனால அவருக்கு கண் பார்வை மறுபடி மீண்டது என்று அவரே சொல்லியிருக்கிறார். ஆனா அவருக்கு 40 நாள்ல கண் பார்வை வந்துச்சுன்னா அதுக்கு இன்னொரு காரணம் உண்டு. அவருக்கு சாஸ்திர நம்பிக்கை அதிகம். காரணம், பிரம்மானந்த பரதேசி என்று ஒரு சித்தர் அவருடைய குரு. சின்ன வயசுல கில்லி விளையாடிக்கிட்டு இருந்த போது அந்த கம்பு அந்த சித்தருடைய தலையில பட்டுச்சான். இவன் அடிச்ச வேகத்துல நெத்தியில பட்டு ரத்தம் ஒழுகுது. இந்த பித்துக்குளி முருகதாசுடைய கூட விளையாடி கொண்டிருந்த சகாக்கள்லாம் ஓடிய போயிட்டாங்க. இவர் மட்டும் போய் தயங்கி தயங்கி அவர் முன்னால் நின்று, சாமி தெரியாம பட்டுருச்சு, என்ன மன்னிச்சுக்கணும் அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்ணாரா, தன்னுடைய விரலாலே அந்த நெத்தியை அப்படி லேசா அப்படி தொடச்சாராம். உடனே அந்த ரத்தமும் காயமும் மாயமாய் மறைந்து விட்டது. காயம்படாமல் இருந்தபோது நெற்றி எப்படி இருந்ததோ அது மாதிரி ஆகிவிட்டது ஒரு சணத்துல. இவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்ப அவர் சொன்னாரா, எனக்கு வயசு 400டா, நீயும் என்ன மாதிரி பெரிய ஆன்மீகவாதியா வருவ பின்னால என்று சொன்னதாக ஒரு ஐதிகம். இதெல்லாம் அவரே சொன்னதுதான். ஒரு கிராமத்துல ஒரு முறை பஞ்சம் ஏற்பட்டதான். அப்போ அந்த ஜனங்கள் மேல இறக்கப்பட்டு இந்த பிரம்மானந்த பிரதேசி இருக்கிறாரே, அப்படி தலையில அப்படி கை வச்சு இப்படி எடுத்தா ஒரு 100 ரூபா நோட்டு வந்தது. அதை வச்சுக்கோங்க, நீங்க எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னாரு. நான் சொல்றது 1920வது ஆண்டு, 1920ஸ்ல உங்களுக்கு 100 ரூபானா என்ன மதிப்பு தெரியுமா? இன்னைக்கு நிலைமையில அது 1000ம்னு சொல்லலாம், 10,000ம்னு சொல்லலாம். அவ்வளவு மதிப்பு. மக்கள் எல்லாம் அதை வச்சு அரிசி வாங்கி பொங்கி சாப்பிட்டாங்க சந்தோஷமா. ஆனால் அந்த ஊர் காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது. இந்த ஆண்டி பயலுக்கு 100 ரூபா நோட்டு ஏது? ஒண்ணு இவன் கள்ள நோட்டு அடிக்கணும், அல்லது பதுக்கல் பேர் வழியா இருக்கணும், அல்லது திருடனா இருக்கணும் என்று கேள்வி இல்லாமல் அவரை பிடித்து சிறையில் போட்டு விட்டார்கள்.
சிறையில போட்டா இவர் ஒன்னும் அதுக்கு மறுப்பு சொல்லலை. ஆனா என்ன பண்ணினாரா, அன்றாடம் காலையிலே இவர் சிறை கம்பி வழியாக வெளியே வந்து ஆற்றில் குளித்து விட்டு அனுஷ்டானங்களை முடித்து விட்டு மறுபடியும் உள்ளே போயிடுவார். இதை ஒரு நாள் அந்த சிறை காவலாளி பார்த்து விட்டான். 6 அடி உயரமுள்ள மனுஷன் திடீர்னு பூனை மாதிரி ஆயிடுறான், இந்த கம்பி வழியா வெளியே வர்றான், மறுபடியும் உயரம் ஆயிடுறான். முதல் நாள் நம்பல, நமக்கு பிரமே நினைச்சிட்டான். 2 நாள் 3 நாள் தொடர்ந்து நடக்கவே அவன் மேலதிகாரிகிட்ட சொல்லிட்டான். அங்கிருந்து போலீஸ் பட்டாளமே வந்துருச்சு. அப்ப இவர் சொன்னாரா, நான் தப்பிச்சு போனா தனியா பிரச்சனை, வெளியே போய் குளிச்சுட்டு உள்ள வந்துடுறேன்ல, அப்புறம் என்ன கவலை அப்படின்னு. அப்ப அவன் சொல்றது நிஜம்தானா, நீ கம்பி வழியா வெளியே வர்றது உள்ளது உண்மைதானா, எப்படி அப்படின்னாராம். இப்படிதான் பாருங்க அப்படின்னுட்டு தன் யோக மகிமையினாலே சிறு உருவமாகி அந்த கம்பி வழியே வெளியே வந்து மறுபடியும் உள்ளே போய் காமிச்சாராம். அப்ப அந்த காவல்துறை மேல்நிலை அதிகாரி பார்த்தாராம், இவனை ஜெயில போட்டு புண்ணியமே இல்லை என்று பூட்ட திறந்துட்டு போயா நீ என்ன பண்ணுன்னு சொல்லி நீ ஆன்மீகவாதி எங்களுக்கு தெரியவில்லை என்று அனுப்பிவிட்டதாக வரலாறு. அவர் சிறந்த சங்கீத வித்வானாம். ஒரு முறை கோயம்புத்தூரில் நடந்த ஒரு செய்தி, ஒரு சங்கீத கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உள்ள போறதுக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு கால்நாம டிக்கெட், அப்போ கால்னா இவர்கிட்ட இல்லை. அதனால வெளியே வெராண்டாவிலேயே உக்காந்து கேட்டாராம். அங்க உள்ள பாடுற வித்வான் ரொம்ப ஒரு ரம்யமான ராகத்தை ஆலாபனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற போது இவர் உற்சாகம் அடைந்து ஹாலுக்கு வெளியில இவர் பாட ஆரம்பிச்சுட்டாராம் சத்தமா. அந்த சங்கீதம் எவ்வளவு இனிமையாக இருந்தது என்றால் உள்ளே இருந்த மக்கள் எல்லாம் வெளியே வந்து உட்கார்ந்து விட்டார்கள். அப்புறம் பாடிக்கொண்டிருந்த வித்வான் இறங்கி வெளியே வந்து இவரை கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் இவரை மேடையில உட்கார வச்சு இவரை பாட சொன்னதாக ஒரு ஐதீகம் உண்டு. அவர்கிட்ட இருந்து தான் இந்த பித்துக்குளி முருகதாஸ் அந்த சங்கீதத்தை கத்துக்கிட்டாராம். அதனால பித்துக்குளி முருகதாசனுடைய குரு பாரம்பரியம் எப்படி இருக்குதுன்னா, அமானுஷ்யமான ஆற்றல் உள்ள ஒரு மகானுடைய சீடர் அவர். அதனால மயூரகவி சூரிய சதகம் பாடி அவருக்கு நோய் போச்சு அப்படிங்கிற விஷயத்த 100க்கு 100% நம்பக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தது அவருக்கு. அதனால 40 நாள் பாராயணம் முடிஞ்ச உடனே 41வது நாள் அவருக்கு கண்ணுக்கு ஆபரேஷன் தேவையில்லாதபடி கண்ணு குணமாயிடுச்சு. அதனால எதுக்கு சொல்ல வரேன் இதுன்னா, இந்த சூரிய சதகமானது நீங்க எவ்வளவுக்கு நம்புறீங்களோ அவ்வளவுக்கு உங்க நோய் குணமாகும், உங்கள் தேவைகள் நிறைவேறும், உங்கள் பிரச்சனைகள் தீரும். இதை முத முதல்ல காஞ்சி பரமாச்சாரியார் சங்கராச்சாரிய சந்திரசேகர சுவாமிகள் காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் பானு தீர்த்தம் படித்துறையிலே படிகளிலே வெட்டப்பட்டதை பார்த்தார். என்னடா சம்ஸ்கிருத எழுத்தா இருக்குன்னு பார்த்தா இந்த சூரிய சதகம் 100 ஸ்லோகமும் கல்வெட்டுக்களாக படித்துறையில எழுதப்பட்டிருந்தது. அதை படிச்சு பார்த்தா ஆஹா, அது சூரிய சதகம் அல்லவா என்று அதை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லி அதை பிரபலப்படுத்தினார். பித்துக்குளி முருகதாசும் இந்த காஞ்சி பரமாச்சாரியாரும் தான் இந்த நூல் வெளிவர்றதுக்கு முக்கியமான காரணகர்த்தாக்கள். அவங்க 2 பேரும் முயற்சி எடுக்கலைன்னா இன்னைக்கு நம்ம கையில் இந்த புஸ்தகம் இருக்காது. இது இந்த நூலை பற்றிய ஒரு சிறு முன்னுரை. அடுத்தாப்புல சூரியனை பற்றிய ஒரு முன்னுரை.
இந்த நூலுக்கு பெயர் சூரிய சதகம் என்று இருந்தாலும் சூரியனுக்குள்ளே இருக்கும் சூரிய நாராயணனுக்குத்தான் இந்த ஸ்துதி. எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஆதவனுக்குள்ளே நாராயண ஸ்வரூபியாக சூரியாந்தர்யாமியாக இருக்கிறான். அவன் புண்டரீகாட்சன், பொன்மயமான தேகமுள்ளவன். அவனை பற்றி சில குறிப்புகள். பல கிரகங்களும் நட்சத்திரங்களும் சேர்ந்தது ஒரு கேலக்சின்னு இங்கிலீஷில் சொல்லுவான். 9 கிரகமும் நட்சத்திரங்களும் எல்லாம் சேர்ந்தது ஒரு கேலக்சி. ஒரு கேலக்சிக்கு லீடர் யாருன்னா சூரியன் தான். Solar galaxy. இந்த கேலக்சிக்கு இத்தனை கோடி நட்சத்திரங்களும் நவ கிரகங்களும் சில சில சிறு சிறு அஸ்டிராய்டுகளும் சிறு சிறு உபகிரகங்களும் எல்லாம் சேர்ந்த இந்த தொகுதியாகிய ஒரு கேலக்சிக்கு தலைமை இந்த சூரியன் தான். இந்த சூரியனுடைய மகிமை என்னன்னா, 9 கிரகங்கள் சொல்கிறார்கள் அல்லவா, ராகு கேதுவை சேர்த்து. இந்த 9 கிரகங்கள்ல ஒளியுள்ள கிரகங்கள் 2 தான். ஒன்னு சூரியன், ஒன்னு சந்திரன். அதுல சந்திரனுக்கு ஒளி சூரியனிடமிருந்து தான் வருகிறது. அப்ப ஒரிஜினலான வெளிச்சம் சூரியன் ஒருவனுக்கு தான் உண்டு. 9 கிரகங்கள்ல சூரியன் ஒருவனுக்கு தான் வெளிச்சம் உண்டு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஒளி இல்லை, அவையெல்லாம் ஒளி இல்லாத கிரகங்கள். இந்த சூரியனிடமிருந்து சகல உஷ்ணமும் கிளம்புகிறது. வேதம் சொல்லுது, உபனிஷதங்கள்லையும் சாம வேதத்திலையும் யஜுர்வேதத்திலையும் எத்தனையோ தேவதைகளுக்கு ஸ்தோத்திரங்கள் இருந்தாலும் சூரியனுக்கு தான் அதிகமான ஸ்தோத்திரங்கள் இருக்குது. ஏன்னா சூரியன் தான் கண் கண்ட கடவுள். இப்போ ஒரு தெய்வத்துக்கு வழிபாடு செய்யறதா இருந்தா நாம என்ன செய்யறோம்? பெருமாளுக்குன்னா கோவிலுக்குள்ள போய் அங்க இருக்கிற அர்ச்சா விக்கிரகத்துக்கு தான் வழிபாடு செய்யறோம், ஒரு ஆரத்தி காட்டுறோம், நைவேத்தியம் படைக்கிறோம். ஆனா சூரியனுக்கு நாம அர்க்கியம் கொடுக்கிற போது அல்லது காயத்ரி மந்திரம் ஜபிக்கிற போது அது ஒரு வழிபாட்டு முறைதான். அது சூரியனை நோக்கி செய்கிறோம். அந்த சூரியன் நம்மால் படைக்கப்பட்டதல்ல, ஒரு சிற்பி வடித்ததல்ல, கண் காண இயங்கக்கூடிய ஒரு கிரகம், கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு கடவுள். அப்போ கண்ணுக்கு பிரத்யட்சமாக தெரியக்கூடியதும் இயக்கம் உள்ளதும் நமக்கு வாழ்வளிப்பதுமான ஒரே தெய்வம் சூரியன் தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சூரிய நாராயண வழிபாடு ஒன்றுதான் நமக்கு பிரத்யட்சமாக பலன் தருவது என்று சொல்லுகிறார்கள். உடனடியாக உடனுக்குடன் பலன் தருவது. சகல உஷ்ணமும் இங்கிருந்துதான் புறப்படுகிறது. அக்னி என்பது சூரியனிடமிருந்து உற்பத்தியாவதுதான். சூரிய நாராயணனுடைய ஒரு அம்சம்தான் அக்னி என்ற நெருப்பு என்று சொல்லுவார்கள். இந்த சூரிய நாராயணனுடைய கருணை உங்களுக்கு இருக்குமான உங்க உடம்புல வியாதிகளே வராது.
ஆரோக்கியம் பாஸ்கராத் இச்சேத் என்று ஒரு வேதமொழி. உடல் நலத்தை நீங்கள் பெற விரும்பினால் சூரியனை வழிபடுங்கள். உடல் ஆரோக்கியத்துக்கும் ஆயுளுக்கும் சூரிய நாராயணன் தான். டெய்லி ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறவர்களுக்கு, டெய்லி சூரிய நாராயண வழிபாடு பண்ணுகிறவர்களுக்கு உடல் நோய் வருவதில்லை. நம்முடைய முன்னோர்கள்லாம் கண்ணொளி மங்காமல் கண்ணாடி போடாமல் இருந்த காரணமே டெய்லி காலையில குளிச்ச உடனே மந்திரம் சொல்லியோ மந்திரம் சொல்லாமலோ சூரியனை நோக்கி ஒரு வழிபாடு செய்வார்கள், ஒரு வணக்கம். உடல் நல குறைவு ஏற்படாமல் வாழும் வாழ்க்கைக்கு சூரியன் தான் ஆதாரம். அது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல நாம பார்க்கக்கூடிய உஷ்ணம் எல்லாம் அங்கிருந்து தான் வருகிறது. நெருப்பினுடைய சுடும் தன்மையும் நம்ம உடம்புல இருக்கிற பாடி டெம்பரேச்சரும், நீங்க அரணிக்கட்டையை தேய்க்கிற போது உற்பத்தியாகக்கூடிய அக்னியும், பூமிக்குள் இருக்கக்கூடிய எரிமலைகளும் சூரியனால் தான் உஷ்ணமடைகின்றன. ஏனென்றால் அக்னி தத்துவம் அங்கிருந்து புறப்படுகிறது. தஞ்சாவூர்ல ராம் பாவ் சுவாமிகள்னு ஒருத்தர் இப்பவும் இருக்கிறார். இந்த ராம் பாவ் சுவாமிகள் என்ன பண்ணுவார்னா, ஒரு பெரிய ஹோமகுண்டம் ஒன்று கட்டி அதுல நெருப்பை வளர்த்து அந்த நெருப்புல போய் எல்லோரும் பார்க்கும்படி படுத்துக் கொள்வார். அவர் படுத்துக்கிட்டாருன்னா அவர் மேல சுத்தி இருக்கிற அந்த காஷாயம் எரியாது, கருகாது, உடம்புல ஒரு சிறு புண்ணு படாது, தாடி முடி கருகாது, மீசையும் தலைமுடியும் கருகாது. அப்படியே உருளுவார் பெரளுவார், ஆனந்தமா பூ மெத்தையில படுத்திருக்கிற மாதிரி படுத்திருப்பார். இவருக்கு ஃபயர் யோகின்னு வெள்ளக்காரன் பேர் வச்சுட்டான். இந்த செய்தியை கேள்விப்பட்டு கின்னஸ் புத்தக நிறுவனத்தினர் அங்கிருந்து புறப்பட்டு வந்து, அமெரிக்காவிலிருந்தும் மலேசியாவிலிருந்தும் பல விஞ்ஞானிகள் புறப்பட்டு வந்து இதை அவர் செய்து காட்டச் சொல்லி, இதை செய்த போது அவர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து விட்டார்கள். அவரை கேட்டபோது இதை நீங்க எப்படி செய்றீங்க அப்படின்னா, அக்னிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, சூரிய நாராயணனுடைய தத்துவம் தான் அது. நீங்க பகவானோடு ஐக்கியமாகி பகவானை உங்கள் தந்தையாய் தாயாய் நினைக்கிற போது பகவான் பகவானை சுடுவானா? பிரகலாதன் சொன்ன வார்த்தையை சொல்றாரு. பிரகலாதன் நெருப்புல போட்டு கொளுத்தினான். யாரே? இரண்யன். அவன் வேகவில்லை. அந்த காட்சியை நீங்க என்னைக்கும் பார்க்கணும்னா தஞ்சாவூர் ராமபாபு சுவாமிகள் செய்து காட்டுறார். அப்ப அவர் சொல்றார், நீங்க அக்னி உங்களுக்கு எது வரைக்கும் பகையா இருக்கும் என்றால் உங்களுக்கும் அந்த சூரிய நாராயணனுக்கும் தூரம் இருக்கிற போதுதான். அவனுக்கும் உங்களுக்கும் உறவு நெருங்க நெருங்க நெருப்பு உங்களை சுடாது. நெருப்புங்கிற ஒரு தத்துவமே உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது, அப்படி ஆயிடும். தரையில கை வச்சா எப்படி இருக்குதோ அது மாதிரிதான் நெருப்புல கை வச்சா உங்களுக்கு இருக்கும் என்று சொல்றார். இப்ப அக்னி பகவானுக்கு மனைவிகள் இருக்கிறார் அல்லவா? இந்த அக்னி பகவானுடைய மனைவிகள்லாம் அக்னி பகவானை கட்டி பிடிச்ச உடனே எரிஞ்சு பொசுங்கி போனா என்ன ஆகுறது சொல்லுங்க? அவங்க மட்டும் எப்படி சேஃபா இருக்கிறாங்க? அக்னி பகவானுக்கு எப்படி அக்னி சுடாம இருக்கு? அந்த ரகசியம் தான் அது. அதனாலே சகல உஷ்ணமும் சூரிய நாராயணனிடமிருந்து புறப்படுகிறது.
இந்த பூமியிலே பல வம்சங்கள் தோன்றின. வாயு பகவானுடைய அம்சமாக அனுமார் தோன்றினார். இந்திரனுடைய அம்சமாக வாலி தோன்றினான். அதுபோல சூரியனுடைய அம்சமாக சிலர் தோன்றினார்கள். ஒன்னு கர்ணன், இன்னொருவன் சுக்ரீவன். அடுத்து சூரிய வம்சம் என்று சொல்லப்பட்ட வைவஸ்வத மனு, இக்ஷுவாகு மகாராஜாவுடைய பரம்பரை, ரகுவம்சத்தர் ராஜாக்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்கெல்லாம் சூரிய வம்சம்தான். சூரியனுடைய புத்திரர்களாக, சூரியனுடைய வம்சாவளியினராக இந்த பூமியிலே தோன்றியவர்கள் அனைவருமே பிறரால் செய்ய முடியாத சாதனைகள் செய்து காட்டியிருக்கிறார்கள். இந்த கர்ணனை கொல்றதுக்கு கிருஷ்ணன் என்ன பாடுபட வேண்டியிருந்தது தெரியுமா? கர்ணன் செத்தது அர்ஜுனனால இல்லை, கர்ணனை கொன்னது கிருஷ்ண பகவான் தான். கிருஷ்ண பகவான் ஆரம்பத்திலிருந்தே அவனுடைய வலிமையை பல வகையாலும் திருடி அவனுடைய ஆற்றலை குறைத்து, அப்பவும் அவன் வேற ஏதோ ஒரு பக்கமா திரும்பி இருக்கிற போது அர்ஜுனனை பார்த்து அடிக்க சொல்லி அப்படிதான் அவனை கொல்ல முடிஞ்சது. சூரிய பகவானுடைய மகிமை அது. சுக்ரீவன் வானர சைன்யத்துக்கே அதிபதியாயிருந்து அத்தனை வானரங்களையும் ராமகோஷ்டியாக மாற்றி ராமனுடைய கைங்கரியத்தை செய்து காட்டினான். அதெல்லாம் சூரியனுடைய மகிமை. ரகுவம்சத்து ராஜாக்கள் திலீபன், இக்ஷுவாகு, பகீரதன், ஹரிச்சந்திரன், தசரதன், ராமன் எல்லாரும் சரித்திரத்திலே இடம்பெறக்கூடிய காரியங்களை செய்திருக்கிறார்கள். ஹரிச்சந்திரன் விஸ்வாமித்திரரை தோற்கடித்தவன், பகீரதன் கங்கையே கொண்டு வந்தவன். இப்படி எல்லாருமே அமானுஷ்யமான சாதனைகள் செய்தவர்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, அவர்கள் அன்றாடம் சூரிய வழிபாடு செய்கிறவர்கள், சூரிய நாராயணனுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள். அந்த வம்சத்துலதான் ராமன் பிறந்தான். அது சூரியனுடைய மகிமையை எடுத்து காட்டுவது. அடுத்தாப்புல அயனபேதம்னு சொல்லுவாங்க, தட்சிணாயனம் உத்தராயணம் என்று. பீஷ்மர் என்ன சொன்னார்? இப்ப என் மேல அம்புப்பட்டது தட்சிணாயனத்திலே, உத்தராயணத்திலே உயிர் விட்டாதான் எனக்கு ஆத்மா நல்ல கதி கிடைக்கும். இந்த உத்தராயணம் தட்சிணாயனம்ங்கிறது என்ன என்றால் சூரியனுடைய போக்கின் மாற்றம். வடக்கு பாதை, தெற்கு பாதை. அந்த வடக்கு பாதை என்பது மிக உயர்ந்தது, ஆன்மாவினுடைய கதி மோட்சத்துக்கு உதவுவது. சூரிய மண்டலத்தின் வழியாகத்தான் மோட்சமடைகிற ஆத்மா செல்லுகிறான் என்று உபனிஷதங்கள் சொல்லுகின்றன. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சூரியனோடு சில ஒளி சங்கிலிகள் மூலமாக தொடர்பு இருக்கிறதாக வேதம் சொல்லுகிறது, உபனிஷத் சொல்லுது. இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லாருடைய ஆத்மாவுக்கும் சூரியனோடு தொடர்பு இருக்குது. இரவிலும் இருக்கு, பகலையும் இருக்கு. கண்ணுக்கு புலப்படாத சில ஒளி சங்கிலிகள். ஒரு மனிதன் இறந்த உடனே அந்த ஆத்மா அவன் உடம்பை விட்டு புறப்படும் போது நல்ல லோகங்களுக்கு போறதாயிருந்தால் இந்த சங்கிலியை பற்றி கொண்டுதான் போகிறது என்று சொல்கிறார்கள். குறிப்பா அவனுடைய ரெண்டு கண்களும் சூரியனுடைய அம்சம். முன்பு தேகத்தில் உறையும் தெய்வங்கள் என்ற தலைப்பிலே நான் பேசிய போது சொல்லியிருக்கிறேன், நம்முடைய கண்களுக்கு அதிதேவதை சூரியன் அப்படின்னு. அதனால அன்றாடம் ஒரு முறையாவது சூரியனை கண்களால் பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்கிறவனுக்கு கண்ணொளி கடைசி வரை மங்குவதில்லை.
மனிதனுக்கும் சூரியனுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கிறது. அவன் செய்கிற சகல செயல்களையும் அவன் பார்க்கிறான். சிலப்பதிகாரத்திலே கோவலன் குற்றவாளி என்று வெட்டப்பட்ட போது கண்ணகி சூரியனை பார்த்து தான் கூவுகிறாள். ஓ ஆதவனே, மனிதர்கள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் பார்க்கிறவனே, என் கணவன் கள்வனா, நீ சொல் என்று கேட்கிறாள். அப்போ சூரியன் பதில் சொல்லுகிறான். கற்புடை நங்கையே, உன் கணவன் நிரபராதி. இந்த மதுரை எரிந்து சாம்பலாக போகும் நேரம் வந்துவிட்டது. ஒரு நிரபராதியை கொன்ற இந்த மன்னன் அழிந்து போவான் என்று சூரியன் பதில் சொன்னதாக சிலப்பதிகாரத்திலே பார்க்கிறோம். ஏனென்றால் மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு அந்தர்யாமியாக சாட்சியாக இருக்கிறவன் சூரியன். அந்த சூரியனுக்கு எதிராக செய்யப்படும் சத்தியமானது சாட்சாத் கடவுளுக்கு நேராக செய்யப்படும் சத்தியம் என்று வேதம் கூறுகிறது. இந்த உலகத்திலே உயிர்கள் வாழ்வதற்கு சூரியன் மிக அத்தியாவசியம். குளோரோபில்னு சொல்லுவாங்க, தாவரங்களுடைய பச்சையம், அது உருவாவதற்கு சூரியன் வேண்டும். தாவரங்கள் உயிர் வாழ்ந்தால்தான் ஆடு மாடுகள் உயிர் வாழ முடியும். ஆடு மாடுகள் உயிர் வாழ்ந்தால்தான் சிங்கம் புலி முதலிய மாம்ச பட்சினிகள் உயிர் வாழ முடியும். அப்போ அடிப்படையா உலகத்துல உயிர் தோன்றவும் வாழவும் சூரியன் உதவியாக இருக்கிறான். பச்சையத்தை தோற்றுவிக்கிற போது அவன் பிரம்மாவாக இருக்கிறான். கிருமிகளை அழிக்கிற போது அவன் ருத்ரனாக இருக்கிறான். மனிதர்களை உடம்பிலே உஷ்ணத்தை கொடுத்து காக்கிற போது அவன் விஷ்ணுவாக இருக்கிறான். காலை பொழுதிலே அவன் உதிக்கிற போது அவன் ஆக்க வேலைக்கு உரிய பிரம்மாவாகவும், உச்சி வேளையிலே கிருமிகளையும் தீயவர்களையும் வாட்டும் சம்ஹாரமூர்த்தியாகிய சிவபெருமானாகவும், மாலை பொழுதிலே வசந்த கால உணர்வை தூண்டக்கூடிய விஷ்ணுவாகவும் ஒரே சூரியன் வானத்திலே உலவுகிறான் என்று உபனிஷதங்கள் சொல்லுகின்றன. அடுத்தது, ராமன் ராவணனை கொல்ல முடியாமல் தடுமாறிய போது ராமனுக்கு ஆற்றல் கொடுத்தது இந்த சூரிய நாராயண ஸ்தோத்திரமாகிய ஆதித்ய ஹிருதயம்தான். அகஸ்தியர் ராமரை பார்த்து, நீ விஸ்வாமித்திரிடம் கற்றுக்கொண்ட அனைத்து அஸ்திரங்களையும் பிரயோகித்து பார்த்து விட்டாய். வசிஷ்டர் உனக்கு உபதேசித்திருந்த சகல ஆயுதங்களும் தோற்று போயின. நான் உனக்கு கொடுத்திருந்த அஸ்திரங்களும் தோற்று போயின. இப்போ ராவணனை கொல்றதுக்கு ஒரே வழி நீ சூரிய நாராயணனை வழிபட்டு இந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொல் என்று 3 முறை அந்த மந்திரத்தை ஜெபித்துத்தான் ராமன் யுத்தத்திலே வெற்றி பெற்றான். அதன் பிறகு ஜாதகத்திலே ஜோதிடர்கள் சொல்லுவார்கள், 12 கட்டம் வரைஞ்சு ஒவ்வொரு கிரகம் இருக்கிற நிலைமையை பார்க்கிற போது சூரியனை தவிர ஏனைய கிரகங்கள் சூரியனை விட்டு எட்டி நிற்க வேண்டும். இப்போ சூரியன் தனுசுல இருக்கிறான்னு வச்சுக்குவோம். மற்ற கிரகங்கள் எங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னா கன்னி, கன்னி கீழே கன்னி, அல்லது மேல மிதுனம், கடகம், சிம்மம், இந்த மாதிரி தூர தள்ளி இருக்கணும். அப்படி இல்லாம தனுசுல சூரியன் இருக்கிற போது உங்களுக்கு விருச்சிகத்திலேயோ மகர கும்பத்திலேயோ எல்லா கிரகங்களும் சேர்ந்ததுன்னா மற்ற எல்லா கிரகங்களும் சக்தி இழக்கின்றன.
கிரகங்களுக்கு முழு பவர் வேணும்னா அது சூரியனை விட்டு தள்ளி இருக்க வேண்டும். ஏன்னா சூரியனுக்கு அருகே போகிற கிரகங்களை சூரியன் விழுங்கி விடுகிறது, அஸ்தாங்கம்னு சொல்லுவான். சில சமயத்துல சூரியன் பக்கத்துல புதன் ரொம்ப க்ளோஸ்ல போயிடும். ஒரே ராசியில சூரியனும் புதனும் இருக்கும். அதுக்கு புத ஆதித்ய யோகம் என்று பெயர் சொன்னாலும் கூட அந்த புதன் ஒரு அளவுக்கு மேல கிட்ட போயிட்டா புதன் வலிமை இழந்து விடுகிறது. அதனால ஜாதகங்களை கணிக்கிற போது சூரியனை விட்டு எட்ட கிரகங்கள் இருக்கிற ஜாதகங்கள் புகழ் பெறுவார்கள் என்று சொல்லுவார்கள். சூரியனுக்கு அப்படி ஒரு பவர் சொல்லியிருக்கு. அடுத்தாப்புல சூரியன் 1, 4, 7, 10 முதலிய முக்கியமான கேந்திர ஸ்தானங்கள்ல இருந்தா அவன் சமுதாயத்துல நிச்சயமா பெரிய ஆளா வருவான். குறிப்பா 10வது இடத்துல சூரியன் இருந்து விட்டால் அவன் பெரிய தொழிலதிபனாகவோ பெரும் தலைவனாகவோ அல்லது பெரும் அரசியல் பதவி வகிப்பவனாகவோ வருவான் என்று பார்க்கிறோம். அப்போ சூரியன் நவகிரகங்கள்ல மிக சக்தி வாய்ந்ததாகவும் ஏனைய கிரகங்களை ஆட்டுவிக்கிறதாகவும் இருக்கிறதை பார்க்கிறோம். அடுத்தாப்புல சூரியன் ஜாதகத்துல ரொம்ப நீச்சமாயிட்டதுன்னா அவன் ரொம்ப லோ கிளாஸ் உத்தியோகத்துக்கு போயிடுவான், மகா அடிமை உத்தியோகத்துக்கு போயிடுவான். நீங்க சில பேரை பார்க்கலாம், ஒரு பெரிய 30 மாடி கட்டடத்துல ஏகப்பட்ட ஆபீஸ் பிரான்ச் இருக்கும். அதுல ஒருத்தன் எல்லாருக்கும் கதவை திறந்து விடுற ஒரு உத்தியோகம் பார்ப்பான். வர்றவன் போறவன் அத்தனை பேருக்கும் கும்பிடு போட்டுட்டு இருக்கணும், எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம்னு சொல்லணும், எல்லாரும் அவனை வாடா போடான்னு ஏவுவான். அப்படி ரொம்ப அனைவராலும் ஏவப்படும் ஒரு அடிமை உத்தியோகம் யாருக்கு வரும் என்றால், யாருடைய ஜாதகத்துல சூரியன் ரொம்ப வீக்கா இருக்கிறானோ அவனுக்கு தான் வரும் என்று சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணுமா, சூரியனுக்குரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரியனை தோத்தரிக்க வேண்டும். எப்படி? இந்த சூரிய சதகத்தை படிக்கலாம் அல்லது ஆதித்ய ஹிருதயத்தை படிக்கலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளிலே சூரியனை துதிக்கிறவர்களுக்கு விசேஷ பலன் உண்டு. சன் டே, சன்னுக்கு உரிய டே, அதாவது ஞாயிறு என்றால் தமிழ்ல சூரியன் தானே, ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது இரவும் பகலும் பருவ மாற்றங்களும் நாளும் கழிவும் சூரியனால் ஏற்படுகிறது. உங்களுக்கு ஒரு பகல்னு எதை சொல்றீங்க? சூரியன் உதிச்ச உடனே பகல். ராத்திரின்னு எதை சொல்றீங்க? சூரியன் மறைஞ்ச உடனே ராத்திரி. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்து இருந்தாலும் கூட ஒரு நாளை எப்படி சொல்றாங்க இங்கிலீஷ்ல? டேன்னு சொல்றான். நாள் என்றால் பகல்னு அர்த்தம். இரவும் சேர்ந்திருந்தாலும் கூட பகலுக்கு அதிபதியாகிய சூரியன் பெயரை சொல்லித்தான் அதை நாள் டே என்று சொல்லுகிறார்கள். சௌரமான வருஷமே சிரேஷ்டமானது. காலம் கழிவது என்பது சூரியனால் நிகழ்கிறது. மகாபாரதத்திலே ஒரு ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னு சொன்ன, சமுத்திரத்தை நோக்கி வேகமாக ஓடும் நதிகள் ஒரு முறை சமுத்திரத்தில் விழுந்து விட்டால் அந்த தண்ணீர் நமக்கு எப்படி திரும்ப கிடைப்பதில்லையோ, அதுபோல சூரியன் ஒவ்வொரு முறை மறைந்த பிறகும் நாம் இழந்துவிட்ட நாள்கள் மறுபடி நமக்கு வருவதில்லை, அது வராது. அதனால ஒவ்வொரு சூரிய உதயமும் உங்கள் ஆயுளை குறைத்து கொண்டே வருகிறது என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சூரிய அஸ்தமனமும் நீங்கள் யமனை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு உணர வைக்கிறது. எனவே யமனுக்கு சூரியன் உறவினன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால சூரியனுடைய உதயமும் அஸ்தமனமும் கால ஓட்டத்துக்கு முக்கியமானது. அதனாலதான் அவனுடைய தேரில் இருக்கக்கூடிய ஒற்றை சக்கரமானது வருஷத்தினுடைய சம்வத்சரத்தினுடைய சுழற்சியை குறிக்கும் என்று சொல்கிறார்கள்.
அடுத்து சந்திரனுக்கு அமாவாசை உண்டு. ஒளி கிரகங்களாகிய 2 சூரியன் சந்திரன். சந்திரனுக்கு அமாவாசை உண்டு, பௌர்ணமி உண்டு, ஒளி குறைதல் உண்டு, வளர்தல் உண்டு. ஆனா சூரியனுக்கு அமாவாசை இல்லை. என்றென்றும் சூரியன் பிரகாசமா இருக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை சூரிய கிரகணம், அதுவும் சம்பூர்ண கிரகணமாயிருந்தால் மறையும், மற்றபடி பார்ஸ்வ கிரகணமாயிருந்தால் அதன் ஒளி மறைவதில்லை. அடுத்தது கடக லக்னம் சூரியனுக்கு சொந்தமான இடம். ராசியில கடகராசின்னு சொல்றாங்க இல்லையா? கடகம் என்பது இந்த இப்படி கட்டம் போடுறாங்கல்ல சதுரமா, அதுல ரைட் சைட்ல மேல இருந்து ரெண்டாவது வர்றது கேன்சர், கடகம் அப்படிமா. இந்த கடகம் தான் சூரியனுக்கு சொந்த வீடு. இந்த லக்னத்துல பிறக்கிறவர்கள் உன்னத அரசியல்வாதிகளாக வருவார்கள் என்று சொல்லுவார்கள். ராமர் அந்த லக்னத்துல தான் பிறந்தார். ராமருடைய லக்னம் கடக லக்னம். அந்த அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் அனுகூலம் செய்வான். அவர்கள் இந்த சூரிய சதகத்தை படிப்பது பன்மடங்கு பலன் தரும். அடுத்தாப்புல இந்த சூரியன் 12 மாதங்களிலும் 12 உருவத்தோடு 12 பெயர்களோடு செயல்படுகிறான். அதை முன்பே உங்களுக்கு பல முறை சொல்லி இருக்கிறேன். இந்த 12 ஆதித்யர்கள், இவங்க பெயர் என்ன அப்படின்னா தாத்தா, மித்ரன், அரியமா, சக்கரன், வருணன், அம்சன், பகன், விவஸ்வான், பூஷா, சவிதா, துவஷ்டா, விஷ்ணு. இதுல கடைசியா வர்ற விஷ்ணு என்பவர் தான் வாமனாவதாரம் எடுத்து வந்தார். இந்த விஷ்ணுதான் திரிவிக்கிரமனாக வளர்ந்தவர். அதாவது சூரியனுக்கும் பெருமாளுக்கும் உள்ள உறவு எவ்வளவு நெருக்கமானதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். பகவானுடைய அவதாரங்களிலே ஒன்றாகிய வாமனாவதாரமும் திரிவிக்கிரம அவதாரமும் இந்த விஷ்ணு என்ற 12வது சூரிய நிலையிலிருந்து தான் வந்தது என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். இதுல மித்ரன் என்ற பெயர் வருதே, தாத்தா மித்ரன் அரியமான்னு சொன்னனே, இதுல மித்ரன்கிற பெயரை தான் ஈரான்ல இன்றும் சூரியனுக்கு சொல்கிறார்கள். அகில உலகத்திலும் இந்தியாவிலிருந்து சூரிய வழிபாடு பரவி இருக்கிறது. எகிப்திலையும் ஈரானிலும் பாரசீக நாடுகளிலும் மலேசியா, கம்போடியா, சிங்கப்பூர், தென்கிழக்கு ஆசிய நாடுகள், அகில உலகத்திலும் சூரிய வழிபாடு இருக்கிறது. இதுல இந்த மித்ராங்கிற வார்த்தையை அப்படியே ஈரான்காரன் எடுத்துக்கிட்டான். அவன் சூரியனுக்கு கொடுத்திருக்கிற பேரு மித்ரன். அந்த மித்ராங்கிறதுல முதல் ரெண்டு எழுத்தை தட்டிட்டு ராங்கிற எழுத்தை மட்டும் யார் வச்சுக்கிட்டா தெரியுமா? எகிப்தியர்கள் வைத்துக் கொண்டார்கள். நீங்க பிரமிடுகளை தோண்டி பாத்தீங்கன்னா பிரமிடுகளிலே சூரியனுக்கு அவர்கள் கொடுக்கிற பேர் ரா, RA, RA, ரா. அங்கேயும் சூரிய வழிபாடு உண்டு. சூரியன் வாழ்வளிப்பவனாக, வளமளிப்பவனாக, வம்சத்தை விருத்தி செய்கிறவனாக அகில உலகமும் வழிபட நாம் பார்க்கிறோம். அடுத்தது ஜோக்ச சூரியம் திருஷே என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது கண்ணுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் உண்டு. சூரியனுக்கு செய்யும் தோஷம் கண்களை பாதிக்கும்ங்கிறாங்க. சூரியனுக்கு என்ன தோஷம் பண்றோம் அப்படின்னா, சூரியன் இருக்கும்போது சூரியனுக்கு எதிராக சிறுநீர் கழிக்க கூடாது. இப்ப நீங்க வெளியூருக்கு போறீங்க, பஸ் ஸ்டாண்ட்ல வந்து டாய்லெட் வச்சிருக்கிறான், யூரினரி டாய்லெட் வச்சிருக்கிறான். 1 ரூபாய் 2 ரூபாய் காசை வாங்கிட்டு உள்ள போன்றான். அங்க போனா தண்ணி கூட இருக்கிறது இல்லை, அது திறந்த வெளியாக இருக்கிறது, 4 பக்கம் சுவர் மூடி இருக்குதே தவிர, நீங்கள் சிறுநீர் கழிக்கிற போது நேரா சூரியனுடைய ஒளி உங்க மேல படுற மாதிரி நீங்க சிறுநீர் கழிச்சா அதுக்கு சூரிய தோஷம்னு பேர். அப்போ உங்களுடைய கண்ணொளி மங்கும், சூரியனுடைய கோபத்துக்கு நீங்கள் காரணமாகிறீர்கள். அதனால மறைவிடமான இடத்திலே, சூரிய ஒளி படாத இடத்திலே மலஜலங்களை கழிக்க வேண்டும். சூரியன் பார்க்க பகலில் தடுக்கப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடாது என்று ஆச்சாரங்களிலே இவர்கள் அனுஷ்டித்திருக்கிறார்கள். அடுத்தது சந்தியாவந்தனமும் காயத்ரி ஜபமும் சூரிய நாராயணனுக்கே செய்யப்படுகிறது. சந்தியாவந்தனம் பண்றாங்களே இந்த த்விஜர்கள், பிராமண சத்திரிய வைசியர்கள் செய்யக்கூடிய சந்தியாவந்தனமும் அர்க்கியமும் காயத்ரி ஜபமும் இந்த சூரிய நாராயணனுக்கு செய்யப்படும் வழிபாடுதான். இந்த சந்தியாவந்தனம் முழுக்க என்னைக்கு நிக்குதோ அன்னைக்கு தான் கலியுகம் அழிய போகுதுன்னு சொல்றாங்க. அதாவது உலகத்துல எங்கேயாவது ஒருத்தனாவது ஒரு மூலையிலிருந்து